சரிம்மா, தம்பி இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துருந்தாரு?
அவன் எத்தனையோ வேலைக்கு போனான் சார், எந்த வேலையும் செட் ஆகலையாம்.
அப்படியா? அப்போ தம்பிக்கு சொந்தமாக எதனா பிஸ்னஸ் பண்ணணும் ஆசை இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி எதனா பண்ணிக்க வேண்டியது தானே?
கரெக்டாக என்ன புரிஞ்சு வச்சுருக்கீங்க. சொந்தமாக தொழில் பண்ணணும் தான் ஆசை. ஆனால் வீட்டில் துட்டு கேட்டால் தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நம்பா, உங்கள் குடும்ப சூழ்நிலை உனக்கு தெரியும். பணம் இல்லாத எதனா பிஸ்னஸாக இருந்தால் பண்ண வேண்டியதானே?
அக்கா, இவர் என்ன லூசா? இந்த காலத்தில் காசு இல்லாமல் எப்படி பிஸ்னஸ் பண்ண முடியும்?
டேய், கொஞ்சம் சும்மா இருடா.
தம்பி, அந்த பக்கம் திருப்பி பேசுனது எனக்கு க்ளீனாக கேட்டுது. நான் லூசான்னு கேட்டேன்ல, லூஸெல்லாம் இல்லைப்பா. பணம் இல்லாமல் பல தொழில் பார்க்க முடியும். என்ன படிச்சிருக்க?
படிச்சு தான் எங்கள் குடும்பம் நாசமாக போச்சு. ரெண்டு டிகிரி படிச்சிருக்கேன்.
எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு இவன் ரெண்டு டிகிரி படிக்கிறதுக்கே செலவு பண்ணிட்டாங்க சார்.
அப்புறம் என்னப்பா, ரெண்டு டிகிரி படிச்சிருக்க, சுய தொழில் அப்படின்னு ஒன்று நீ செய்யலாமே.
நான் அந்த பக்கம் இப்போ திரும்பாமையே கேட்குறேன், நீங்கள் என்ன லூசாங்க?
ஆ
பணமே இல்லாமல் எப்படிங்க சுய தொழில் செய்ய முடியும்?
அப்பா, உனக்கு விஷயம் புரியல. இந்த மண்ணில் பிறக்கும் போதே எல்லாருக்குமே எல்லாமே தெரியறதில்ல. உதாரணத்துக்கு எடுத்துக்க, ஒரு காலத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு தொழில் உருப்படியாக பண்ணுறா, நாலு தொழில் வாய் வைக்காதடா அப்படின்னு திட்டுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு தொழில் பண்ணி முன்னேற முடியாதுடா, ஒரு கடை போட்டால் அதில் என்னென்ன வைக்கிறாங்க? Xerox, ice cream, D T P centre, இப்படி எல்லாமே சேர்ந்து வைக்கிறாங்களே. ஏன்? காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் தெரியுமா இந்த தொழில் செஞ்சால் பிழைக்க போகிறோன்ட்டு மொபைல் வரும் எவனா நினச்சானா? இன்னைக்கு மொபைல் விற்கிறதுக்கே ஷோரூம் க வச்சுட்டான். ரீசார்ஜ் பண்ணியிருந்தாங்களே, அதுக்கெல்லாம் கடை ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ ரீசார்ஜ் இல்லை. இது மாதிரிலாம் வரும்னு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. மாறுதில்ல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும்.